TT tamilil arivom channel நேயர்களுக்கு அன்பான வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஆள்காட்டி பறவை. இது வந்து தமிழகம் முழுவதும் வந்து ஒரு 90களெல்லாம் பரவலாக எங்குமே பார்த்தாலும் காண முடியும். இப்போ பார்க்குறது ரொம்ப அரிதாக இருக்குது இந்த பறவை வந்து. இது ரொம்ப ஒரு நல்ல ஒரு பறவை. இது வந்து அந்த பூச்சி புழுகளை பிடிச்சி தான் வாழும். நீர்நிலை பகுதிகள்லையும் வாழும், வெட்டவெளி, வயக்காடு, வெட்டவெளி இந்த மாதிரி இடங்கள்லையும் வாழும். இது வந்து எப்படின்னு கேட்டால் வந்து முட்டை போட்டு 22 நாள் கழிச்சு குஞ்சு பொரிக்கும். இது முட்டை போடுற இடங்கள் வந்து பெரும்பாலும் அந்த மண்ணின் கலர் போடவே முட்டை போடும். அந்த வெள்ளை மண்ணாக இருந்தாலோ, கருப்பு மண்ணாக இருக்கோ, சிவப்பு மண்ணாக இருக்கோ, அந்தந்த கலருக்கு தகுந்த மாதிரி எந்த மண்ணில் வாழுதோ அந்த மண்ணுக்கு தகுந்த மாதிரி கலர் கலராக முட்டை போடும். இந்த மாதிரி கலர் முட்டை போடுற பறவைகள் வந்து இது மட்டும்தான். வேறு எந்த பறவைகளும் இந்த மாதிரி ஒரு முட்டை இந்த மாதிரி கலர் கலராக இடத்துக்கு தகுந்த மாதிரிலாம் முட்டை போடாது. இது வந்து ஒரு நல்ல ஒரு பறவை. இது வந்து பெரும்பாலும் பாதுகாக்கப்பட்ட பகுதிகளில் வந்து இந்த பறவையை வளர்ப்பாங்க. அதாவது இராணுவ முகாம், சில நாடுகளில் இராணுவ முகாம்கள், சில பாதுகாக்கப்பட்ட பகுதிகளில் இந்த பறவைகளை வந்து வளரக்கூடிய சூழலை ஏற்படுத்தி வைப்பாங்க. அதுவாக வந்து வந்து அங்கே வந்து இனவருத்தியாகி உற்பத்தி பண்ணி பெருகிட்டு இருக்கும். இது என்ன காரணம் கேட்டால், யாரோட மனித நடமாட்டம், மறைவான இடங்களில் மனித நடமாட்டம் இருந்தால் கூட இது கண்டுபிடிச்சிரும். ஒரு மிதிச்சு நடந்த ஒரு நடையுடைய சவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, ஓசை, மிதியடி ஓசை, அதை கூட கண்டுபிடிச்சி இதுக்கு வந்து கத்த ஆரம்பிச்சிடும். கத்திட்டு மேலால வட்டம் போட ஆரம்பிச்சிடும். இந்த குஞ்சு பாருங்களேன், அந்த பறவை ஒரு கலராக இருக்குது. இந்த குஞ்சு வந்து அந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரி இந்த கலர், அந்த குஞ்சு பெருசாகிற வரைக்குமே இந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரியே அந்த கலர்கள்லாம் இருக்கும். அதனால வேட்டையாடுற விலங்குகள்லேருந்து இது பாதுகாக்கப்படும். இது வந்து வேறு யாருக்கும் இந்த இது டக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது. நம்மளே வந்து இது கத்தி வரும்போது தான் நமக்கே தெரியும் இந்த இடத்துல அந்த பறவை இருந்தது வந்து. அது மாதிரி ஒரு இதான பறவை, நல்ல ஒரு விழிப்புணர்வோடு இருக்கக்கூடிய பறவை இது வந்து. இந்த பறவை பெரும்பாலும் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. பார்த்தவங்க இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.